யர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ அவன் வாய் நிறைய மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாளேலோ கிளிண்டலிட் கோபியரின் கண்ணத்திலே கண்ணமிட்டு மன்னவன் போல் நீலை செய்தான் தானேனோ பின்னலி ட்ட கோபியரின் கண்ணத்திலே கண்ணமிட்டு மன்னவன் போல் நீலை செய்தான் தானேனோ அந்த மந்திரத்தில் அவன் உறங்க மயக்கத்திலே இவன் உறங்க மண்டலமே உறங்குதம் மாறாரோ மண்டலமே உறங்குதம் ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ நாக மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் எல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ நாக மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் எல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ அவன் மோகநிலை கூட ஒரு யோக நிலை போலிருக்கும் தூங்க தூங்கவிட்டாரோ யாரவனை விட்டாராரோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ கண்ணன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்பவாரீரோ வாரீரோ கண்ணனவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே வாரீரோ அவன் பொன்னழகை பார்ப்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கண்ணியரே கோபியரே வாரீரோ கண்ணியரே கோபியரே வாரீரோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் தாளேலோ மாயக்கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ